hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் கொரோனா விழிப்புணர்வுக்காக முக்கியமான சில விஷயங்களை பார்ப்போம். முதலாவது விஷயம், மக்களிடையே ஒரு குழப்பத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன், தடுப்பூசி போடணுமா, மாஸ்க் போடணுமா, ரெண்டு மீட்டர் டிஸ்டன்ஸ் வேணுமா, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சில விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு கொரோனா தடுப்பூசி போட்டவங்களுக்கு கொரோனாவோட பாதிப்பு குறைவாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், மாஸ்க் போடுறது. மாஸ்க் போடுறது இன்றைக்கும் நான் ரோட்டில் பார்க்குறேன், நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் பேர் மாஸ்க் போடுறதே இல்லை. இப்போ கவர்மெண்ட்டு மாஸ்க் போட சொல்கிறது எதுக்காகன்னே புரிஞ்சுக்கல. நிறைய படித்தவங்ககிட்ட கூட பேசியிருக்கிறேன், மாஸ்க் என்ன மாஸ்க் போடலையா அப்படி கேட்டால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ரெண்டு தடுப்பூசி போட்டோம் அப்படிங்கிறாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, தடுப்பூசி போடுறது உங்கள் பாதுகாப்புக்காக. ஒருவேளை கொரோனா வந்தாலும் அதனுடைய வீரியம் குறைவாக இருக்கும், சீக்கிரம் ரெக்கவர் ஆவீங்க, மரணம் வரை போகாது அப்படிங்கிற சில விஷயங்களுக்காக உங்களை ரொம்ப பாதிக்காமல் இருக்கிறதுக்காக தடுப்பூசி போட்டிருக்கிறோம். ரெண்டாவது விஷயம், நீங்கள் மாஸ்க் போடுறது மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக மாஸ்க் போடுங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் தடுப்பூசி போட்டிருக்கிறாங்க. பதினெட்டுலேருந்து பதினஞ்சு வயசு உள்ளவங்களுக்கு இப்போ தான் போட போகிறாங்க. இன்னும் பதினஞ்சு வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இன்னும் தடுப்பூசியே போடல. அவங்கள பாதுகாக்கிறதுக்கு நம்ம மாஸ்க் போடுவோம். அதனால் மாஸ்க் கண்டிப்பாக போடுங்க. மற்றவங்களுக்காக நான் மாஸ்க் போடுறேன்னு நினைங்க. அப்போ மற்றவர்களை பாதுகாக்க நான் மாஸ்க் போடுவோம். எங்கிட்ட இருந்து சப்போஸ் நான் ஒரு கேரியராக இருந்தேன்னா என்கிட்ட இருந்து கொரோனா மற்றவங்களுக்கு போகக்கூடாது. ரெண்டாவது விஷயம், ரெண்டு மீட்டர் டிஸ்டன்ஸு எதுக்காக அப்படின்னா, பைக்கில் போகிறோம், காரில் போகிறோம், இப்படிலாம் போகும்போது என்ன செய்கிறாங்க, நம்ம நாட்டில் சகஜமாக ஆயிடுச்சு, ஜன்னல் வழியே துப்புறது, இல்லாட்டி பைக்கில் போயிட்டு இருக்கும்போதே துப்புறது. நிறைய பேரை பார்க்குறோம், பைக்கில் போயிட்டு இருக்கும்போது துப்புறாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா சப்போஸ் நம்ம அறியாமையே இருக்கக்கூடிய நமக்குள்ளே இருக்கக்கூடிய கொரோனா எத்தனையோ பேரை பாதிக்கக்கூடாது. அதனால் எல்லா விதத்துலையும் நம்ம தயார் பண்ணாமல் கொரோனாவை ஒரு முழு வீச்சோடு எதிர்கொள்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். மாஸ்க் போடுங்க,
கையை நல்லா சானிடைசர் போட்டு கழுவுங்க.
டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுங்க, தடுப்பூசி போட்டுக்கோங்க, பாதுகாப்பாக இருங்க. கவர்மெண்ட் சொல்கிற வழிமுறைகளை கடைபிடிங்க, கடைபிடிப்போம், அரசாங்கத்தோடு ஒத்துழைப்போம், நல்ல ஒரு சமுதாயம் மீண்டு வர பாடுபடுவோம். நன்றி.